ஐயப்ப வழிபாடு சமுதாயத்திற்கான அடித்தளமாக அமைந்திருக்கிறது.
அவருடைய புகழை குறைக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் கல்லூரி சாலையில் உள்ள ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை நிகழ்வு தினம் தோறும் நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற மண்டல பூஜை சிறப்பு பூஜையில் மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி.பி. இராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திருப்பூரில் உள்ள ஐயப்பன் கோவிலில் வழிபாடு நடத்துவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசியது சர்ச்சை ஏற்படுத்தியது குறித்த கேள்விக்கு அரசியல் சாசனத்தை இயற்றிய அம்பேத்கரின் புகழை குறைக்கின்ற முயற்சியில் யார் ஈடுபட்டாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அம்பேத்கரின் புகழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என பேசினார். தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை மக்கள் நலனை முன்னேற்றத்தை பொருளாதாரத்தை மக்கள் நலனிலும் முன்னேற்றத்திலும் பொருளாதார முன்னேற்றத்தில் அக்கறை செலுத்தும். அடிக்கடி குழந்தை பேறு தாயின் உடல் நலத்திற்கு கேடு என்பது போல அடிக்கடி தேர்தல் என்பது பொருளாதார முன்னேற்றத்திற்கான கேடு. சீமான் இந்த சமூகத்தில் உள்ள அத்தனை கட்டுப்பாடுகள் மற்றும் நிலைபாடுகளையும் சீர்குலைய வேண்டும் என்று நினைப்பவர். தோட்டத்து வீடுகளில் வசிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயக் கூலி தொழிலாளிகளுக்குமான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பேட்டி அளித்தார். இந்நிகழ்வின் போது பாஜக நிர்வாகிகள் மற்றும் ஐயப்பன் கோவில் டிரஸ்ட் உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் இருந்தனர்.
தூய்மையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு ஐயப்ப வழிபாடு சமுதாயத்திற்கான அடித்தளமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு சபரிமலை ஐயப்பனுடைய திருக்கோயில் திருப்பூரிலே அமைந்திருக்கின்ற இந்த கோயிலில் ஐயப்பனை வழிபட்டதில் நான் உண்மையிலேயே
ஐயப்பனை தொழுகின்றவர்கள் தங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் ஒழுக்கத்தையும் பெறுகிறார்கள் என்பதுதான் நடைமுறையில் இருக்கின்ற யதார்த்தமான உண்மை.
இப்ப அந்த இது அம்பேத்கர் பேசுனது அமித்ஷா ஐயா பேசுனது ஒரு அம்பேத்கர் குறித்து அமித்ஷா ஐயா பேசுனது ஒரு சர்ச்சை. எல்லா தலைவர்களும் தமிழக முதல்வர் உட்பட அனைவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இன்றைக்கு நாடு முழுவதிலும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் அடுத்தபடியாக எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஒரு மகத்தான தலைவர், இந்திய அரசியல் சாசனத்தை இந்தியாவிற்கு தந்த ஒரு மகத்தான தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களை போற்றுவதும் அவருடைய புகழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதும் தான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர, யார் அவருடைய புகழை குறைக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் நிறைய எதிர்ப்பு கிளம்புது நிறைய மாநிலங்கள்.
தமிழகத்திலே எல்லாத்துக்கும் தான் எதிர்ப்பு இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது உங்களை போன்ற பத்திரிகையாளர்களை கூட தேர்தலிலே இருந்து சிறிது விடுபட்டு மக்களுடைய நலனிலும் முன்னேற்றத்திலும் பொருளாதார ஏற்றத்திலும் அக்கறை செலுத்துகின்ற விதமாக அது மாற்றி அமையும். எப்படி அடிக்கடி குழந்தை பேர் என்பது அன்னையினுடைய நலத்திற்கு கேடோ, அதுபோல அடிக்கடி தேர்தல் என்பதும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான கேடு என்பதை நாம் உணர வேண்டும்.
இந்த ஆளுநர் நியமன பதவி, ஆனா அதுக்கு அவர் வந்து அதற்குண்டான அதிகாரம் இல்லாம இந்த சட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கான அதிகாரம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சீமான் வந்து ஒரு விமர்சிச்சிருக்காரு.
சீமான் நேற்றைக்கு கூட பாட்சாவிற்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். சீமான் இடத்திலிருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? சீமான் இந்த சமூகத்தில் இருக்கின்ற அத்துணை கட்டுப்பாடுகளும் சமூகத்தில் இருக்கின்ற அத்தனை நிலைப்பாடுகளும் சீர்குலைய வேண்டும் என்று நினைக்கின்றவர் அவர்.
பார்லிமெண்ட்டுக்கு பிரியங்கா காந்தி வந்து பாலஸ்தீன் சொல்லி ஒரு பேக் போட்டு வந்தது வைரல் ஆச்சு. நம்ம நாடு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற நிலையில அவங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு பேக் போட்டு வந்தாங்க.
பாலஸ்தீனத்திலே நடைபெறுகின்ற கொலைகளை எல்லோரும் தான் கண்டிக்கிறார்கள். அதே நேரத்தில் தீவிரவாதிகளினுடைய அக்கிரமங்களையும் நாம் கண்டிக்க வேண்டும் அல்லவா? இன்றைக்கு பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றவர்கள் எத்தனை பேர் ஹிஸ்புல்லாக்களை எதிர்க்கிறார்கள் என்றும் நாம் பார்க்க வேண்டும். இஸ்ரேலினுடைய போர் நடவடிக்கைகளை எதிர்க்கின்ற அத்துணை பேரும் ஹிஸ்புல்லாவினுடைய தீவிரவாதத்தையும் எதிர்க்கின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நடுநிலைமையோடு தான் நாம் எதையும் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற அந்த போர் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதிலே உலக சமுதாயமே பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறது.
நீங்க ஆளுநர் மகாராஷ்டிரா மாநிலத்துல பிஜேபி வந்து அதிக அளவான சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. இது எப்படி?
இது ஒரு என்னை பொறுத்தளவில் நீங்கள் கேட்கின்ற கேள்வி அரசியல், முற்றிலுமான அரசியல் கேள்வி. இதற்கு ஒரு ஆளுநர் பதில் சொல்வது சரியாக இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
இந்த பல்லடத்துல அந்த 3 பேர் கொலை இன்னும் கண்டுபிடிக்காம இருக்காங்க தமிழகம்.
இது போன்ற கொலைகள் கிட்டத்தட்ட இது 4வது அல்லது 5வது என்று நினைக்கின்றேன். பொதுவாக இந்த பகுதியில விவசாய பெருமக்கள் தங்கள் உழைப்பையே மூலதனமாக கொண்டு வாழ்கின்றவர்கள். அவர்கள் வீடுகளிலே வாழ்வதில்லை, மாறாக தோட்டங்களிலே எப்பொழுதும் வேலை பார்க்க வேண்டும் என்பதற்காக தோட்டங்களிலேயே வீடுகளை அமைத்துக் கொண்டு வாழ்கின்றார்கள். அது ஒரு தனிப்பட்ட வீடாக அமைந்து விடுகிறது. அதற்குரிய பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற குற்றங்களிலே ஈடுபட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டால் அன்றி இது போன்று இருக்கின்ற விவசாய பெருமக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. விவசாய பெருமக்களுக்கு மட்டுமல்ல, அந்த விவசாயத்தை சார்ந்திருக்கின்ற விவசாய கூலி தொழிலாளிகளுக்கும் கூட ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகும்.
சரி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.